கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவது. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அந்த இஸ்ரவேல் என்ற இடத்துல உங்க போட்டு பாருங்க. நான் என்ன சொல்லனா, மகேரை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம் என்று கண்டார். உங்களை ஆசீர்வதிப்பதான் கர்த்தருடைய பிரியமா இருக்கிறது. அதை பாருங்க, எப்படி எப்படியெல்லாம் ஆசீர்வதிக்க பாருங்க. தேவ யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்கள் எவ்வளோ அழகானவைகள். உங்க கூடாரம் நல்லா இருக்கும். உங்க வாச நீங்க வச வசிக்கிற ஸ்தலம் தான் வாசஸ்தலம். அந்த வாசஸ்தலமும் தேவன் தங்குகிற ஸ்தலமும் அழகா இருக்குமா, டெக்கரேட்டிவா இருக்குமா. உங்க வீட்டை நல்லா பார்த்து, புதிய வீடை கட்டி பெயிண்ட் அடிச்சு, புதிய பழைய வீட்டை கூட மெயின்டைன் பண்ணி புதுசாக பெயிண்ட் அடித்து அழகுபடுத்திருங்க. அதே போல உங்க வீட்டை கூடாரத்தை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம். ஆசகேரே உன் நீ வெளியே புறப்படுகையிலும் இசக்காரே நீ உள்ளே குடியிருக்கும் போது, கூடாரத்தில் குடியிருக்கும் போதும் சந்தோஷமாயிருன்னு சொல்றாருல. ஏன்னா இந்த கடற்கரையின் மணல் நீங்க பாக்குறீங்க, இந்த சவுக்கு தோட்டம் இது ஒரு கடற்கரையை ஒட்டி இருக்கிற சவு சவுக்கு தோட்டம். இந்த சவுக்கு தோட்டத்திலேருந்து கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்றாரு, இப்படி ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம், அழகானது. அது மட்டும் இல்லை, உங்க கூடாரம் அழகா இருக்கும். அதுல ஆசீர்வத்தை இசக்காரத்தை சொல்ல கடற்கரை மணலில் உள்ள திரவியங்களை உங்களுக்கு கொடுப்பார், அப்படி ஆசீர்வதிப்பார். அதை அதே போல நதியோரங்களில் உள்ள தோட்டத்தை போல, அதாவது நீரோட்டம் உள்ள நீர் ஓடிக்கொண்டு இருக்கிற வாய்க்கால் ஓடிட்டு இருக்கிற இடத்து தோட்டம் எவ்வளவு செழிப்பா இருக்கும். அதே போல உங்கள் தோட்டங்கள் துறவுகள் உங்க வீடு அப்படி அழகாக மாற்றுவாராம். கர்த்தர் நாட்டின சந்த மரங்களை போல அவ்வளவு காஸ்ட்லி மேனா உங்க பிள்ளைகளை கொண்டு வருவார். சந்தன மரங்களை போல வீசுவாங்க, ஒளி வீசுவாங்க, மனம் வீசுவாங்க, காஸ்ட்லி பீப்புளா இருப்பாங்க. உங்களை பார்த்தா உங்கள்ட்ட தேடி வருவாங்க. உங்கள் உங்க மேலதான் கர்த்தர் இருக்கிறார், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், உங்க மேலதான் உங்களை தான் ஆசீர்வாதத்துக்கு சொல்லுவாங்க. அதை விட அவங்க கேதுரு மரங்கள் தண்ணீர் அருகே இருக்கிற கேதுரு மரங்களை போல செழிப்பா இருக்காங்க. இந்த கேதுரு மரத்துக்கு ஒரு இது உண்டு பாருங்க. நீதிமான் பனையை போல் சேர்த்து லீமோல் கேதுருவை போல் வளருவான். நூற்றி இருபது அடி உயரம், நூற்றி எண்பது அடி ஆழத்துல வேற விட்டு உடையாது, வளைந்து கொடுக்கும். எந்த சூழ்நிலையிலும் கர்த்தருக்குள்ள நீங்க தேவ பிரசன்னத்தில் வளைந்து கொடுத்து போவீங்க. உங்களை கர்த்தர் அப்படி ஆசீர்வதிப்பார். அதை விட காண்டாமிருகத்துக்கு அந்த கொம்பை கொடுப்பார். உங்க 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 வீட்டை நோக்கி நீர்ச்சால்களின் தண்ணி பாய்வது போல அந்த ஆலயத்தின் அடியிலிருந்து புறப்படுகிற தண்ணீர் உங்க வீட்டை சந்திக்கும். நீங்க செழிப்பா இருப்பீங்க, சுகத்தோடு பலத்தோடு சமாதானத்தோடு மகிழ்ச்சியா இருப்பீங்க. எங்களால தகப்பனே ஆசீர்வதிப்பது பிரியம் அப்பா. இந்த குடும்பத்தை, இந்த சத்தத்தை, இந்த வாசனத்தை கேட்கிற குடும்பத்தையும் குடும்பத்தினுடைய பிள்ளைகளையும் சபையும் ஆசீர்வதித்து நன்மை செய்வ நல்ல பிதாவே, ஆமென்.